Mister J K Muthu, Jawaharlal Kamalavalli Muthu, a successful businessman. Founder and Managing Director of Tone Dealings Private Limited, manufacturer and exporter. Founder, B Grow dot com, Business Services Marketplace. Chairman, Digit All, established by Tamil Nadu Chamber. Founder and Chairman of TEDCO, Tamil Nadu Entrepreneur Development Consortium and Tamil Nadu Economic Development Council. Founder of Kamalam Ventures. We welcome you, sir.
நாம் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாகவும் ஆவலோடையும் காத்திருந்த செவனை, அதை பற்றி தான் இன்றைக்கு இந்த தலைப்பை வந்து ஜே கே முத்து அவர்கள் பேச போகிறாங்க. அவரை பற்றியான சின்ன ஒரு தகவல்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் நீங்கள் எத்தனை பேர் வந்து பில்கேட்ஸை பார்த்துருக்கீங்க? நேராக பார்த்துருக்கீங்களா? ஃபோட்டோவில் தான் பார்த்துருப்பீங்க. ஜே கே முத்து யார் அப்படின்னம்னா தென் தமிழகத்தின் பில்கேட்ஸ். தென் தமிழகத்தின் பில்கேட்ஸ். எங்களுக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் நண்பர்கள். நாங்கள் நிறைய விஷயங்களை பேசுவோம், நிறைய விஷயங்கள் வந்து பரிமாறிக்கிறோம். இதில் வந்து என்னென்னா, ராத்திரி நாங்கள் பேசிட்டு கிளம்புறது வந்து எப்படியும் பன்னெண்டு மணி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் காலையில் திருப்பி எட்டு மணிக்கு பார்ப்போம். அப்போ வந்து இந்த சிஸ்டத்தில் உள்ள குரோத்து, அதாவது கூகுளில் ஆகட்டும் சரி, வேறு எந்த இதுலேயும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஆகட்டும் சரி, அது ஏதாச்சும் சேஞ்ச் ஆகிருக்கும். நாங்கள் எட்டு மணிக்கு காலையில் பார்க்குறப்போ வந்து யதார்த்தமாக பேசினோம்னா, இதெல்லாம் நேற்றே வந்துருச்சு அப்படிம்பாரு. நேற்று பூரா என்னோட தான் இருந்திருப்பார். மரம் காலையில் எட்டு மணி பார்ப்போம், அந்த தூங்குற நேரம் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே அப்டேஷன் ஆயிடுவார். எப்படி தான் ஆறாருன்றது எனக்கு இன்றைக்கி மட்டும் தெரியாது. அதுதான் உண்மை. இது போக வந்து அவர்கிட்ட வந்து ஒரு இருக்கக்கூடிய நல்ல செயல்கள் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, யார் கேட்டாலும் என்ன கேட்டாலும் உதவி பண்ணுவாங்க. நாலேஜ், என்ன சௌரியம் வேணும் உங்களுக்கு, என்ன மாதிரி செய்யணும், அவங்க தொழில் சார்ந்த சில விஷயங்களையும் மறைக்காம நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசான் முத்து எங்கள் சொத்து. அவரை பேசும்போது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முக்கியமாக பெரிய பில்டப்லாம் கொடுத்து என்னை அறிமுகப்படுத்தின ராமகிருஷ்ணனுக்கு என்னுடைய நன்றி. நிறைய அவர் சொன்ன மாதிரி நிறைய வருடங்கள் இணைந்து பணியாற்றிருக்கோம். அவருக்கு தம்பியா ஒரே வயசில், அவர் வயசு கூட, அது முக்கியமாக புரிஞ்சுக்கணும். என்னுடைய பெயர் ஜே கே முத்து. ஜே கே அப்படின்னா எங்கள் அப்பா பேர் ஜவஹர்லால், எங்கள் அம்மா பேர் கமலவல்லி. அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே நம்மளுடைய இனிஷியலுக்கு முக்கியமானவங்கனால நான் ஜே முத்துன்னு இருந்த என்னுடைய பேரை ஜே கே முத்துன்னு அப்பா அம்மா ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து நான் வச்சுக்கிட்டேன். என்னுடைய பெயர் காரணமாக தான். இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து Seven ice right. இங்கே நாங்கள் நிறைய தொழில் முனைவோர்கள்ட்ட அண்ணன் சொன்ன மாதிரி டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் முனைவாகட்டும், ஏற்றுமதி ஆகட்டும் நிறைய பேசும்போது நிறைய நண்பர்கள்ட்ட நான் சொன்ன இந்த ஏழு ஐ அப்படின்றது பரமசிவனுக்கு கூட மூணு கண் இருந்தா போதும். தொழில் செய்கிற நம்ம எல்லாருக்கும், தொழில் வணிகத்தில் இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஏழு கண்கள் வேணும். அப்பதான் இருக்கிறதையாவது காப்பாற்ற முடியும். வளர்க்கறது ஒரு விஷயம், இன்னொன்று வளர்க்கவும் செய்யணும், இருக்கிறத காப்பாற்றவும் செய்யணுன்றதுக்காக தான் இந்த ஏழு கண்கள் ஏன் தொழில் வணிகத்தில் உள்ளவங்களுக்கு வேணும். அந்த ஏழு கண்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் நான் சுருக்கமாக பேச போறேன். இந்த ஏழு கண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்வதற்கு முன்னால நம் இருக்கக்கூடிய தொழிலை வளர்க்கிறது ரொம்ப அவசியம், அதை விட அவசியம் அதை காப்பாற்றுவது. அதற்கு நம்ம தொழில் வணிகத்துக்கு இரண்டு பாதுகாப்பு சுவர்கள், தொழில் கோட்டை. இந்த தொழில் கோட்டை, தொழில் சாம்ராஜ்யம்ன்றது என்னென்னலாம் இருக்குன்னா, நம்ம இருக்கோம், நம்மளோட எம்ப்ளாயி இருக்கோம், நம்ம குடும்பம் இருக்கு, நம்மளுடைய ரிசோர்ஸ் இருக்கு, பணம் இருக்கு, மிஷின் இருக்கு, ப்ராடக்ட் இருக்கு, ப்ராடக்ட் ப்ராசஸ் இருக்கு, அதுல தொழில் ரகசியங்கள் இருக்கு. இதெல்லாம் அடங்கியதுதான் இந்த தொழில் கோட்டை. இந்த தொழில் கோட்டையை பாதுகாப்பதற்கு ரெண்டு மதில் சுவர் கட்ட வேண்டியிருக்கு. ஆரம்பத்தில் ஒன்று, இறுதியில் ஒன்று. என்ட்ரி பேரியர் அண்ட் எக்ஸிட் பேரியர்னு ரெண்டு பேரியர். இந்த என்ட்ரி பேரியர், எக்ஸிட் பேரியர் இதற்கு முன்னால இல்லாததானா இருக்கு. ஆனா இதற்கு முன்னால இருந்த என்ட்ரி பேரியர் நம்ம தொழில் வணிகத்துக்கு காம்படிட்டரை, போட்டியாளர்களை உள்ள நுழைய விடக்கூடாதுன்றதுக்காகவும் கஸ்டமரை வெளியில போக விடக்கூடாதுன்றதுக்காகவும் எழுப்பக்கூடிய இரண்டு பாதுகாப்பு சுவர்களாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பாதுகாப்பு சுவரில் ரெண்டு இன்னும் ரெண்டு சேர்ந்துக்குச்சு. காம்படிட்டரை மட்டும் இந்த பாதுகாப்பு சுவருக்குள்ள, அந்த கோட்டைக்குள்ள நுழைய விடாம தடுக்க வேண்டிய அவசியம் இன்னொன்னு இருக்கு. நியூ வேல்யூ, புதிய மதிப்புகள் நம்ம தொழிலுக்கு வேற ஒரு ரூபத்துல வரும், அதையும் நுழைய விட்டுறக்கூடாது, அதை நம்மளே செஞ்சிடணும். New value, not only competitor, new value. ரெண்டு, எக்ஸிட் பேரியர், வெளியில போகாம தடை போடுவதற்கான மதில் சுவர் என்ன? கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டு போயிடக்கூடாதா? இல்ல, கஸ்டமர் மட்டும் இல்ல, நம்ம எம்ப்ளாயும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. எம்ப்ளாயி ஒரு இன்டான்ஜிபிள் அசட்ஸ், அவங்களும் போயிடக்கூடாது. அப்ப இதற்கு இரண்டு பாதுகாப்பு சுவர்கள் நாம் எழுப்ப வேண்டியிருக்கு. அந்த பாதுகாப்பு சுவர் எழுப்போம்னா இந்த ஏழு கண்கள் வேணும். அந்த ஏழு கண்கள் என்ன? ஒன்று இன்னோவேஷன், இரண்டாவது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, மூன்றாவது இன்டர்நேஷனல் பிசினஸ், நான்காவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐந்தாவது insight, ஆறாவது இன்டெகிரிட்டி, ஏழாவது implementations. Seven eyes for entrepreneur. இந்த ஏழு கண்கள் அந்த வேணும். இன்னோவேஷன், புதுமை செய்வது. புதுமை செய்வது அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த புதுமை செய்வதற்கு முன்னால நிறைய நண்பர்கள்ட்ட பேசும்போது நமக்கு எளிதா புரிகிற சில ஜார்கன்ஸை எளிமையான முறையில சொல்வது வழக்கம். நம்ம எல்லாருக்குமே தொழில வணிகத்துல நல்லது கெட்டது எல்லாருக்குமே தெரியும். இது கெட்டது இது நல்லதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனா இன்க்ளூடிங் மீ, எது சின்ன நல்லது எது பெரிய நல்லதுன்னு தான் தெரியாது. எது சின்ன நல்லது எது பெரிய நல்லதுன்னு தான் தெரியாது. நிறைய சின்ன நல்லதை நம்ம நம்பி நம்பி நம்ம டிராவல் பண்ணி முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு அந்த பெரிய நல்லதை நம்ம பிக் பண்ணாம விட்டுட்டோமே, அதை தொடாம விட்டோமே, அதை தொட்டா நம்ம கிராஃப் எங்கேயோ போயிருக்குமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுவது உண்டு. அதனால பல சின்ன நல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய சில பெரிய நல்லதை கெடுத்துரும் அப்படின்றது. ஸோ அந்த இன்சைட்டோட பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான இன்சைட். ரைட். இன்னோவேஷன் அப்படின்றது எதுலலாம் இன்னோவேஷன் பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஊர் வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் வில்லேஜ் விஞ்ஞானிகள் சொல்லுவோம். எல்லாருமே பெரிய விஞ்ஞானிகள், பெரிய கண்டுபிடிப்பாளர்கள், புதுசு புதுசா யோசிக்கக்கூடியவங்க, அவுட் ஆஃப் the box, நான் எதை செஞ்சாலும் வித்தியாசமா செய்வேன்னு சொல்லக்கூடியவங்க தான். அப்போ நம்மளுடைய தொழில் வணிகத்துல ப்ராசஸ்ல எங்கெல்லாம் புதுமையை புகுத்தணுமோ அது அவசியம். இன்னோவேஷன் வந்து பொதுவான இன்னோவேஷன் பண்ணி ஒரு புது பொருளை கண்டுபிடிக்கிறது, மதிப்பை கண்டுபிடிக்கிறது, வியாபாரத்தை கண்டுபிடிக்கிறத தாண்டி நாம் ஏற்கனவே செய்யக்கூடிய தொழில் வணிகத்துல நம்ம பொருட்களை எப்படி நிறம் மாற்றி அணுகுமுறையை மாற்றி ஏற்கனவே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு புது வேல்யூவை கொடுக்கறது, அவங்களுடைய விலையை குறைக்க வைப்பது, அவரோட சௌகரியத்தை அசௌகரியத்தை போக்க வைப்பது அப்படின்ற மாதிரி செய்யக்கூடிய இன்னோவேஷன். இன்னோவேஷன்ல இருந்துதான் இன்னைக்கு வந்து நிறைய தொழில் சாம்ராஜ்யங்கள் உருவாக்கிறது. பெரிய பெரிய சாதனை செய்தவர்களா தொழில் அதிபர்கள் தான். ஆனா தொழில் அதிபர்கள் தொழிலை தேடி சாதனை பண்ணாங்களா, தொழிலை செஞ்சு சாதனை பண்ணாங்களா? ஒரு புதுமையை கண்டுபிடிச்சு சாதனை பண்ணவங்க தான் ஜாஸ்தி. அதுலயும் முக்கியமா நிறைய புதுசு புதுசா ஸ்டார்ட் அப்ஸ் வரக்கூடிய செஷன்களை நான் பேசுறது உண்டு. யாராவது தொழில் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சா தொழிலை தேடாதீங்க, ப்ராப்ளத்தை தேடுங்கன்னு சொல்றது. பெயின் பாயிண்ட், அசௌகரியங்கள், பிரச்சனைகள். உலகத்துல எண்ணூறு கோடி மக்கள் இருக்காங்க, ஆயிரம் கோடிக்கு மேல பிரச்சனை இருக்கு. நாம் ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இன்னோவேஷன் கண்டுபிடி, ஒரு புதிய விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய பெரிய அசௌகரியங்களை போக்குறதா இருக்கும். அப்படி அசௌகரியத்தை போக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து ராஜாக்கள் நடந்து போகும்போது ரெட் கார்பெட் தெரியும் நமக்கு எல்லாத்துக்கும், இந்த கம்பளம், சிவப்பு கம்பளத்தை விரிச்சுட்டே போவாங்க. அப்ப ஒரு நான்கு பேர், ரெண்டு பேர் அந்த சிவப்பு கம்பளத்தை விரிப்பாங்களாம், ரெண்டு பேர் பின்னால் அந்த கம்பளத்தை சுருட்டுவாங்க. அந்த ராஜா நடந்துட்டே போவார். ஏன்னா ராஜாவுடைய காலில் கல்லு மண்ணு குத்திரக்கூடாதுன்றதுக்காக. அவங்க நாலு பேரும் ரொம்ப பெயின் பாயிண்ட், நான் அசௌகரியம்னு சொன்னவங்கள அந்த உச்சத்துக்கு போயிட்டாங்களாம். யாரங்கே அப்படின்னு கூப்பிட்டா அவன் அவன் கதவுக்கு பின்னால வேல்கம் போட்டு நின்றுக்கிட்டு இருக்கான், நம்மளை தான் இந்த ஆள் பாடாப்படுத்துறாரு, நம்ம அங்க எங்க போனாலும் ராஜா பின்னாடியே போக வேண்டியிருக்கு, விரிக்க வேண்டியிருக்கு, சுருட்ட வேண்டியிருக்குன்னு வருத்தப்பட்டாங்களாம். ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அந்த நாலு பேர் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த கார்பெட்டை கட் பண்ணி அவர் காலில் வச்சு தச்சுட்டாங்களாம். அப்ப ராஜா நடக்க நடக்க வந்துகிட்டே இருக்கு. இப்படி வந்தாதான் லட்சக்கணக்கான கோடி மதிப்புல உள்ள ஃபுட்வேர், நம்ம போடுற செப்பல், ஷூ, இந்த இண்டஸ்ட்ரி வந்ததே அந்த நாலு பேரோட பிரச்சனைனால. அப்ப இன்னைக்கு நாட்டுல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நான்லாம் நிறைய ப்ராப்ளம் இருந்தா என்னுடைய பிசினஸ், நான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் Entrepreneur. எங்க அப்பா Government employee. அப்போ என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு நான் யோசிச்சிருக்கேன். முதல்ல நம்ம காலையில் எந்திரிக்கிறதே பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் பல பிரச்சனை இருக்கு. அப்போ பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கு, எதெல்லாம் நம்ம தொழில் வாய்ப்பா மாற்ற முடியும், அப்படி நிறைய செஞ்சிருக்கோம், நிறைய ஃபெயில் ஆயிருக்கோம், சிலவற்றில் சக்ஸஸ் ஆயிருக்கோம். அப்போ இன்னோவேஷனை நம்ம தொழிலில் நம்மளோட கஸ்டமருக்கு மதிப்பு கூட்டுற மாதிரி என்ன செய்ய முடியும்? என்ன காரணம்னா இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் அவ்வளோ ஹியூஜாக இருக்கு. நம்ம மாற்றி யோசிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தொழில் வேறவங்க கையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மதிப்பு அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்னொரு ரெஸ்டாரண்ட் போட்டியில் ஒரு காலத்தில் நான் பார்ப்பேன், ஏரியாவுக்குள்ள அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தகராறு வரும். இந்த ஆட்டோ நீ நிப்பாட்டாத, நீ நான் நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு தகராறு வரும். ஒரு டாக்ஸி ஸ்டாண்டில் தகராறு வரும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எங்கேயோ இருந்து வந்த ஊபரும் ஓலாவும் அந்த மார்க்கெட்டவே கொண்டு போயிருச்சு. ஒரு ஆட்டோவுக்கு இன்னொரு ஆட்டோவோ ஒரு டாக்ஸிக்கு இன்னொரு டாக்ஸியோ காம்படிட்டர் இல்லை, வேற ஒரு ரூபத்தில் வந்துருச்சு. ஒரு காலத்துல ஆடியோ கேசட்டு ரெக்கார்ட் பிளேயர்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த கம்பெனிக்குள்ள போட்டி இல்லை. இன்னைக்கு வேற ஆப், விங்க் அப்படின்ற ஆப், ஒரு ஏர்டெல் தான் இன்னைக்கு அதிகமாக மியூசிக்கை சேல் பண்ணக்கூடிய கம்பெனி. ஜியோ தான் மியூசிக் அதிகமாக செல் பண்ணக்கூடிய கம்பெனி. மியூசிக்கை செல் பண்றது கேசட்டு ரெக்கார்ட் பிளேயர்லாம் கிடையாது. காம்படிஷன் வேற எங்கேயோ வந்துருச்சு டிஜிட்டல் ரூபத்தில். அதனால உங்களுக்கு போட்டி உங்க தொழிலிருந்து, உங்க வியாபாரத்திலிருந்து, உங்க பக்கத்துல இருந்து வரணும் இல்லை, வேற எங்கேயோ இருந்து வரும். அந்த வேல்யூவை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். இன்னைக்கு எவ்வளவு ஆப் வந்தாலும் அதுல பிரச்சனையை கண்டுபிடிக்கிறாங்க, அதை சால்வ் பண்றதுக்கு ஒரு நியூ பிசினஸ் வருது. அதை தான் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொட்டி கொடுக்குறாங்க. So innovation, right. இன்னோவேஷன்ல வந்து அடுத்து நான் ஜம்ப் பண்ணிடுறேன், intellectualproperty. இன்னோவேஷன்லாம் சரிதான், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம், புதுசு புதுசாக பேர் வைக்கலாம், அது மட்டும் போதுமா? intellectualproperty, அறிவு சார்ந்த சொத்து. அறிவு சார்ந்த சொத்து அப்படின்னா அஞ்சு விதம் இருக்கு, நான்கு விதம். Trademark, so trademark, copyright, patent, design act, geotag அப்படின்னு ஒரு அஞ்சு விதமான இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்கு நான்கு நம்ம தொழில் நடைமுறையில் இருக்குது. Trademark னா என்ன? ஒரு லோகோவையோ ஒரு தொழில் வணிகத்தோட பெயரையோ பதிவு செய்யறது. காப்பிரைட்னா என்ன? ஒரு கதை, கட்டுரை, ஓவியம், ஆடியோ, வீடியோ இந்த மாதிரி பகுதிகளை பதிவு செய்வது. டிசைன் ஆக்ட்னா இந்த டேபிள், இந்த மைக்கு, இந்த ரிமோட், இந்த மாதிரி வடிவத்தை, ஒரு பாட்டில், பாட்டிலோட வடிவத்தை நாம் பதிவு செய்து, நாற்காலி, இந்த மாதிரி என்ன வடிவங்கள் இருக்கோ அதை பதிவு செய்யறது டிசைன் ஆக்ட். பேட்டன், உலகத்திலேயே ஆர் இந்தியாவிலே இல்லாத பொருட்களை கண்டுபிடித்து அதை பதிவு செய்வது பேட்டன் ஆக்ட். அப்புறம் ஜியோ, ஒரு நம் ஊர் சார்ந்த குறியீடு எடுக்கிறது, மதுரையில் மதுரை மல்லிகை, திருநெல்வேலி அல்வா, பத்தமடப்பாய் அப்படின்னு சொல்லி பதிவு செய்தது புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம். இந்தியாவில் உள்ளவங்க பின்தங்கி இருக்கோம். குறிப்பா தென் இந்தியாவில் பின்தங்கி இருக்கோம். Trademark னா என்னன்னு தெரியல, அதை பண்ணாம வச்சிருக்கோம். காப்பிரைட்னா என்னன்னு தெரியல. புதுசா புதுசா கண்டுபிடிப்போம். கண்டுபிடிக்கிறத வேற நாட்டுக்காரன் வந்து காப்புரிமை வாங்கிட்டு போயிடுவான். பேப்பர்ல படிப்போம், நான்லாம் படிச்சிருக்கேன். இந்தியாவில இருந்து நம்மளுடைய காப்புரிமையை கீழா நெல்லிய மஞ்சளை வேற ஒரு நாட்டு நிறுவனம் காப்புரிமை வாங்கிருச்சுன்னு படிக்கும் போது நாடி நரம்பு ரத்தம்லாம் அப்படியே துடிக்கும். நம்ம இந்தியாவுடைய தான் இன்னொருத்தன் படிச்சுட்டானான்னு. ஆனா நம்மவர்கள் நாம் கண்டுபிடித்த எஸ்பெஷலி நம்ம ஒரு Trademark வச்சிருக்கோம் அப்படின்னா அதை நாம் பதிவு செய்யாம நிறைய பேர் தொழில் நடத்திக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் நிறைய பேர் நான் பார்க்குறேன் பேசுறதுல தொண்ணூறு பர்சன்ட் அதை பதிஞ்சிருக்க மாட்டாங்க. Trademark கை பதிஞ்சு அவங்களுடைய பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து அடுத்த நிலைக்கு அதோடைய வேல்யூவேஷனை கொண்டு போறதுக்கு முக்கியமானது டேஞ்சபிள் அசட்ஸ், இன்டேஞ்சபிள்னு சொல்லுவோம். இந்த இன்டேஞ்சபிள் அசட்ல முக்கியமானது வந்து நம்மளோட பிராண்ட் அண்ட் Trademark. அது மேனுஃபேக்சரர்ஸ் மட்டும்தான் பண்ணணுமா? இல்லை, ட்ரேடர்ஸ் பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பண்ணலாம், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் பண்ணலாம், ரீட்டைலில் உள்ளவங்க பண்ணலாம். அவங்களுடைய பிஸ்னஸோட அவங்களோட ட்ரேடோட Trademark கை அவங்களுடைய லோகோவை பதிவு செய்வது. அது நம் நிறைய இங்கே லேகிங் இருக்கு. நிறைய பேர் அதற்கான அவேர்னஸ் இல்லாமல், அவேர்னஸ் இருந்தாலும் அதை செய்யாமல் இருக்கிறோம். அதற்கான வேல்யூவேஷனுக்கு ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாம். நம்ம எல்லாருமே தொழில் வணிகத்தில் இருக்கோம், நிறைய சொத்து வாங்கியிருப்போம், வீடு வாங்கியிருப்போம். பிஸ்னஸ், உண்மையான பிஸ்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா வேல்யூவேஷனான பிராண்டோட செய்யக்கூடியது தான் உண்மையான தொழில்னு சொல்றாங்க. ஒரு பிராண்ட் இல்லாம, ஐபி இல்லாம, intellectualproperty இல்லாம செய்வது எல்லாமே நாம் தொழில் அப்படின்ற பெயர்ல வியாபாரம் தான் செய்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தொழிலை நிறுத்திட்டாலும் உங்களுக்கான வருமானம் கிடைச்சிச்சுன்னா, ராயல்ட்டி கிடைச்சிச்சுன்னா, வேல்யூவேஷன் கிடைச்சிச்சுன்னா அதான் உண்மையான தொழில் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கொஸ்டின் இங்க எழுப்புறேன், மேடையிலிருந்து சொன்னாலும் சரி. நாம் தங்கியிருவதற்கு நமக்கு அழகான வீடு இருக்கு. ஆனால் நாம் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு தனியா ஒரு வீடை வாங்கி வாடகைக்கு விடுறோம். வீடு விலைக்கு வாங்கி வாடகைக்கு விடுறோம். என்ன வாடகை கிடைக்கும்? ஒரு கோடி ரூபாய் வீட்டை வாடகைக்கு விட்டோம்னா என்ன வாடகை கிடைக்கும்? யார் தெரியும்? யார் சொல்லலாம்? நாற்பதாயிரம், முப்பதாயிரம், அடுத்து ஏலம் போடுற மாதிரி இருக்கோ, எழுபதாயிரம் வாடகை கிடைக்குமா சார்? ஆ, எழுபது. ஸோ முப்பது, நாற்பது, எழுபது அப்படின்னு சொல்றாங்க நிறையா ஏரியா பொறுத்து. ரைட், ஒரு கோடி ரூபாயை பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டா எவ்வளவு வட்டி கிடைக்கும்? அறுபது, எழுபத்தஞ்சு, அதாவது முப்பது நாற்பதுக்கு மேலதான் கிடைக்கும். ஏன் சார் நம்ம வந்து வீடை வாங்கி வாடகைக்கு விடுறோம்? ஏன் பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு நிம்மதியா இருக்கலாம்ல? ஏன்? ஒய் ஆ அப்ரிசியேஷன், அப்ரிசியேஷன் ஒரு கிளாப் பண்ணுங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்ச உங்க தொழில், ஆர் துவக்குன உங்க தொழில், உங்க தொழிலோட பெயருக்கு மட்டும் அப்ப என்ன மதிப்பு இருந்துச்சு, வேல்யூ இருந்துச்சு, இன்னைக்கு என்ன வேல்யூ இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? எக்ஸ் ஒய் ஜெட் ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கீங்க உங்க பிசினஸ்க்கு. உங்க பிசினஸோட வேல்யூவேஷன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருங்க. ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னால ஆரம்பிச்சவங்களா இருக்கீங்க. நான் உங்களை உதாரணத்துக்கு தான் வர்றேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் பிசினஸ்கோட பேருக்கு இந்த வேல்யூ இருந்துச்சு, இன்னைக்கு இந்த வேல்யூ இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? யார் சொல்ல முடியும்? யார் சொல்ல முடியும்? ஆனா நம்மளால சொல்ல முடியும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம், அப்படியே அந்த பக்கமா போவோம், டீ கடையில் வண்டியை நிப்பாட்டுவோம். ஏப்பா இடம் எவ்வளவுக்கு போகுது? நம்ம அன்னைக்கு வாங்கி போட்டது இவ்வளவு போணுச்சு, இன்னைக்கு இவ்வளவு போகுது. நம்ம விற்கிறோமோ விற்கலையோ தெரியாது, நம்ம வீட்டையோ இடத்தையோ விற்கிறது இல்லை. ஆனா வேல்யூவேஷன் பார்ப்போம்ல, நம்ம பிசினஸ் பார்க்குறோமா சார்? நம்ம விற்க போறதில்ல பிசினஸை, ஆனா பிசினஸ்க்கு வேல்யூவேஷன் பார்க்குறோமா பார்க்கலையா? பார்க்கறதில்ல. ஆனா வீட்டுக்கும் இடத்தோ விற்கிறோமோ விற்கலையோ அப்பப்போ டீ கடையில் நிப்பாட்டுவோம், விலை கேட்போம், கணக்கு போட்டுக்கிறோம், அப்பா ஒரு கோடி ரூபா கூடிச்சுப்பா, மனசுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுறோம். நம்ம பிசினஸ்க்கு வேல்யூவேஷன் பார்த்துருக்கோமா? கிங்ஃபிஷர் ஐயாயிரம் கோடி வேல்யூவேஷன். கிங்ஃபிஷர் வெறும் பேருக்கு மட்டும். நம்மளோட பேரை பதிகிறதுல, லோகோ பதிகிறதுல, காப்பிரைட் பண்றதுல, டிசைன் பதிகிறதுல நம்ம நிறைய இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி விட்டு வைக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். பேட்டர்ன் நிறைய வச்சிருக்கோம், பேட்டர்னை எதுவும் கமர்ஷியலைஸே பண்ணலை, பேட்டர்னை கமர்ஷியலைஸே பண்ணாமல் வச்சிருக்கோம். இன்னைக்கு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற லாஜிக்ல இருந்து நம்ம முதல்ல நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும், அதற்கப்புறம் நம்மளுடைய பிராண்டை ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் நாம் கண்டுபிடித்த விஷயங்களை ப்ரொடெக்ட் பண்ணி நாம் இந்தியா வந்து முன்னேறி போகிறதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு காரணமாக. நம்ம இந்தியாவுக்கு போய் பெரிய நல்ல காரியங்கள்லாம் வெளில செய்கிறதோ இல்லையோ, நம்மளை நம்ம நம்ம தொழிலை நம்ம நல்லா பார்த்துட்டாலே, நம்மளோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை நம்மளோட பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணிட்டாலே அதற்கு ஒரு பெரிய அச்சாரமாக இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு நான் அப்படியே ஜம்ப் பண்ணுறேன். நமக்கு அக்கௌண்டன்ட்டு எவ்வளவு முக்கியமோ இல்லையோ அதை விட முக்கியம் டிஜிட்டல் ஆஃபீஸர். ரெக்ரூட்மெண்ட் முதல் ரிவ்யூ வரைக்கும், ரெக்ரூட்மெண்ட் முதல் ரிவ்யூ வரைக்கும் எல்லாமே டிஜிட்டல் மயமாக மாறிடுச்சு. ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சால் நம்ம எல்லாருமே டிஜிட்டலில் மாறி இன்னைக்கு இருந்த இடத்துல இருந்து வெறும் மொபைல் ஃபோனை வச்சு மட்டுமே உலகம் முழுவதும் வணிகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டெக்னாலஜியில் வந்துருச்சு. ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு ஒரு பத்து நம்பரை டயல் பண்ணுவோம், நூறு நம்பரை டயல் பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளோட ரெண்டாவது நம்பர் நமக்கு தெரியாது, முக்கியம் ஒய்ஃப் நம்பர் தெரியவே தெரியாது, அது பெரிய பஞ்சாயத்து ஆகும் வீட்டில், தெரியாது நமக்கு. அப்போ இது எல்லாம் நமக்கு ஞாபகத்தில் இருக்குதுல்ல, அது காரணம் என்னன்றீங்க? இந்த மொபைல் அடிக்ஷனும் முக்கியமான காரணம். அப்போ டாஸ்க் மேனேஜ்மெண்ட், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் நிறைய முன்னாடியெல்லாம் சொல்லுவோம், என்னெல்லாம் ரொம்ப ஞாபகம் வச்சிருப்பானே இவன், மறந்துட்டானே. உங்க எம்ப்ளாயி ஒரு இருபது வருஷம் உங்கள்கிட்ட எம்ப்ளாயியா இருந்தா நீங்களே சொல்லுவீங்க, முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சிருப்பேடா, இப்போ எதை சொன்னாலும் மறந்துறியாடா, நீங்களே திட்டுவீங்க. நீங்க ஒரு வேலையை கொடுத்துருவீங்க, நீங்களும் மறந்துடுவீங்க, அவனும் மறந்துடுவான். பத்து நாள் கழிச்சு கூப்பிட்டு திட்டுவான். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்ன்றீங்க?
இன்னைக்கு task management, project management, reminder நமக்கு மட்டும் இல்லை, நம்ம எம்ப்ளாய்க்குமே ரிமைண்டர் தேவைப்படுது. அப்போ இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட் நான் சொன்ன ஆட்கள் தேவையான ஆட்கள் எடுக்கிறதுக்கு டெக்னாலஜியில் லிங்க்டின், இன்டீட்ன்ற மாதிரி நிறைய போர்ட்டல் வந்துருச்சு. பேப்பர்லையும் புத்தகத்துலையும் நம்ம போட்டு விளம்பரம் பண்ணி ஆளை தேட வேண்டியதில்லை. டெக்னாலஜி ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்துருச்சு. அவங்க வந்தோன்னே அவங்கள ட்ராக் பண்ணுறதுக்கு, அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க ஒர்க் பண்ணலன்னு பார்க்கறதுக்கு விர்ச்சுவல் சூப்பர்வைசிங் அப்படின்னு சிசிடிவிலேருந்து அவங்க அட்டண்டன்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கு பயோமெட்ரிக்ஸ்லேருந்து டிஜிட்டல் மயமாக நீங்கள் செய்யக்கூடிய நிறைய விதங்களை இன்னைக்கு டெக்னாலஜி மூலமாக மாற்றுறதுனால உங்களோட செலவை குறைந்தபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம் குறைக்க முடியும். எக்ஸ்பென்சஸ் கூடாமல் உங்களுடைய விற்பனையை கூட்டுவதற்கு இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் ஆட்ஸ்னு நிறைய அம்சங்கள் வந்துருச்சு. அது எல்லாமே நீங்கள் அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும். உங்களோட தொழிலை உங்களோட போதும்பா, நாலு வீட்டை கட்டி வச்சுட்டோம், இடத்த வாங்கி வச்சுட்டோம், வட்டி வரணும், பிள்ளை சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செய்ய வேண்டியதில்லை. உங்க தொழில் உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு மகன் பார்க்கணும், பேரன் பார்க்கணும்னா இந்த ஏழு ஐ உங்களுக்கு வேணும். மதுரையில் ஒரு கூட்டம் முடிஞ்சு ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்திருந்தாங்க. அந்நிய நேரடி முதலீட்டை எதிர்க்கிறோம், சில்லறை வணிகர்கள், சில்லறை சில்லறை விற்பனையாளர்களோட போராட்டம். அமைச்சர்களாம் வந்து போராட்டத்தை பத்தி பேசினாங்க. என்னையும் ஒரு விருந்தினராக கூப்பிட்டாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, இதை எதிர்க்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் பேசுங்கண்ணே, நீங்களும் சிறப்பு அழைப்பாளர்னாங்க. சார் நான் பேசினா வித்தியாசமா பேசுவேன், எதிராக தான், உங்களுக்கு எதிராக தான் பேசுவேன், பரவாயில்லையா, நீங்க என்ன வேணாலும் பேசலாம், நீங்க சிறப்பு அழைப்பாளர்ன்ட்டாங்க. முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு பேசினேன். ஆயிரம் பேர் சிறு குறு வணிகத்திலிருந்து வந்திருக்கீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் நம்ம தொழில நம்ம மகன் பார்க்கணும் பேரன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்கன்னா ஒருத்தரும் கை தூக்கல. சில்லறை வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள் உள்ள ஒரு மாநாடு, யாருமே கை தூக்கல. அப்போ சிறு குறு வணிகம் அழிஞ்சிரும், அன்னரி அந்நிய நேரடி முதலீடு வந்துரும்னு நீங்க எதற்காக பயப்படுறீங்க? உங்க தொழில் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. வெளிநாட்டுக்காரை வந்து எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன? ரைட். இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குன்னா, இன்னைக்கு நம்ம தொழில் வியாபாரம் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி இல்லை. இன்னைக்கு ஒரு கலப்பு கடைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, உணவகங்கள், ரெஸ்டாரண்ட்ல போய் சப்ளையரா வேலை பார்த்தா கேவலம்னு நினைப்போம். சரியானே? சப்ளையரா வேலை பார்க்கறான் கேவலம் நினைப்போம். ஆனா இன்னைக்கு கேஎஃப்சிலையும் டொமினோஸ்லையும் பிஸா ஹட்லையும் போய் மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க வேலை பார்க்கறாங்க இல்லையா? ஏன்னா அந்த லுக் அண்ட் ஃபீல், நம்மளோட கடையை, நம்மளோட பிஸ்னஸை, நம்மளோட சர்வீஸ் சென்டரை, நம்மளோட ஃபேக்டரியை கஸ்டமருக்கு அடுத்து விடுங்க, முதல் நம்ம பையன் நம்ம பேரை வந்து பார்க்குற மாதிரி நம்ம மாத்திருக்கோமா? நம்ம பையனோ நம்ம பேரனோ நம்ம பிஸ்னஸ்ல வந்து உட்கார்ற மாதிரி நம்ம முதல் நம்ம பிஸ்னஸை மாத்திருக்கோமா அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்வி கேட்டுக்கணும். நம்ம பையங்களோ நம்ம பேரங்களோ வந்து உட்காந்து நம்ம பிஸ்னஸை பார்க்குற மாதிரி நம்ம பிஸ்னஸை மாத்தினாதான் கஸ்டமர் நம்மகிட்ட வருவாங்கன்றது ரொம்ப முக்கியம். அதற்கு இந்த அம்சங்கள்லாம் வேணும். ரைட். இன்சைட் அடுத்து நான் போயிடுறேன். இன்சைட் அப்படின்றது வேற எதுவுமே இல்லைங்க. இன்னைக்கு காலையிலிருந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பிடிச்சோ பிடிக்காமலோ நம்ம காதில் விழுகும் இல்லையா?
அது சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம் நம்ம. சப்கான் நமக்கு பேசுகிற கேட்குற எல்லாமே நமக்கு இன்னைக்கு தேவைப்படாது. ஆனால் என்றாவது ஒரு நாள் நமக்குல நம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்களுக்கு பயன்படும் போது சப்கான்சியஸ் வந்து கான்சியஸ்க்கு வரும்னு சொல்லுவாங்க. அப்போது இன்னைக்கு பேசுகிற எல்லாமே நமக்கு பயன்படாது, ஏதாவது சில விஷயங்கள் பயன்படும். இன்சைட்ன்றது எக்ஸ்பீரியன்ஸா, எக்ஸ்போசரா, அவேர்னஸா, நாலேஜா? ஆமா, எல்லாம் தான். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி சீர்தூக்கி தொலைநோக்கு பார்வையோட பகுத்தறிந்து அக்கு வேறு ஆணி வேறு என்று பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை தான் இந்த இன்சைட். அப்படி International business commerce dot G O V dot in, commerce dot G O V dot in, product selection, market identification, product focus or market focus. புதுசாக எக்ஸ்போர்ட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒன்று ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்லைன்னா மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க மேனுஃபேக்சராவோ உங்க ஃபேமிலியிலையோ சுற்றத்திலோ மேனுஃபேக்சரா இருந்தா ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு உலகம் ஃபுல்லா மார்க்கெட் பண்ணுங்க. இல்லையா ஒரு மார்க்கெட் எடுத்துக்கிட்டு அதுக்கு என்னென்னலாம் பொருள் தேவையோ அதை மார்க்கெட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று ப்ராடக்ட் ஃபோக்கஸ், இல்லைன்னா மார்க்கெட் ஃபோக்கஸ். இதுல எப்படிங்க என்ன ப்ராடக்ட் எங்க போகுதுன்னு எப்படி தேர்ந்தெடுக்கிறது? காமர்ஸ் டாட் ஜிஓவி டாட் இன்னுக்கு போங்க, அந்த ஓபன் பண்ணுங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டேட்டான்னு ஒரு மெனு இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. எக்ஸ்போர்ட் டேட்டா பேஸை கிளிக் பண்ணுங்க. அங்கே போய் கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஹெச்எஸ்என் கோடை போடுங்க. அதுல உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் எந்த நாட்டுக்கெல்லாம் போகுதுன்னு பார்க்கலாம், ஒரு நாட்டுக்கு எந்த பொருளெல்லாம் போகுதுன்னு பார்க்கலாம். நான் சொல்றது புரியுதா? ஒரு ப்ராடக்டை நீங்க போடுறீங்க, ரைஸ் அப்படின்னு போடுறீங்க, அந்த ரைஸ் எந்த நாட்டுக்கெல்லாம் போகுது, எவ்வளவுலாம் போகுதுன்னு பார்க்கலாம். இல்லையா ஒரு நாட்டுக்கு என்ன பொருளெல்லாம் போகுது அப்படின்னு பார்க்கலாம். இன்டெகிரிட்டி, இப்ப எல்லாம் சொன்னதுக்கு எல்லாத்தையும் தலைகீழான மாற்றம் இன்டெகிரிட்டி. இவ்வளவு படிச்சிருந்தாலும், இவ்வளவு அனுபவம் இருந்தாலும், இவ்வளவு உழைச்சிருந்தாலும், இவ்வளவு ஞானம் இருந்தாலும், இவ்வளவு கடுமையான உழைப்பு இருந்தாலும், பணம் இருந்தாலும், சிஸ்டம் இருந்தாலும், டெக்னாலஜி இருந்தாலும், மார்க்கெட் இருந்தாலும், ஒன்னே ஒன்று இல்லைன்னா இது எல்லாம் தூள் தூளாயிரும். அதுதான் நேர்மை. எண்ணம் சொல் செயல்ல நமக்கு நேர்மை இல்லை என்றால் நாம் கற்ற கல்வி, செய்த தொழில், கடும் உழைப்பு, சேர்த்த பணம், சுற்றம், நட்பு எல்லாம் தூள் தூள் தூளாக போயிடும். ஸோ இன்டெகிரிட்டி இன்டெகிரிட்டி is எல்லாத்த விட முக்கியம். நம்ம நிறைய எம்ப்ளாயோ நண்பர்களோ நிறைய பேர் அரவணைச்சு நம்மளோட வச்சிருக்கிறதுக்கு நமக்கு முக்கியமான காரணம் இருக்கும், ஆட்டிடியூட். எம்ப்ளாயி எடுப்போம், எம்ப்ளாயி ப்ராப்ளம் சொல்லுவீங்க. நான்லாம் எப்படி எடுப்பேன்? அவனுக்கு நாலேஜ் இல்லாட்டி பரவாயில்ல, ஸ்கில் இல்லாட்டி பரவாயில்ல, அவனுக்கு ஆட்டிடியூட் இருக்கா, கற்றுக்க நினைக்கிறானா, உண்மை இருக்கா, வா நான் உன்னை டெவலப் பண்றேன், கூப்பிடுறோமா இல்லையா?
நம்பிக்கையான ஆளை தான் கூட வச்சுக்கிறோம். நம்பிக்கையான ஆளு, அவனுக்கு ஆர்வம் தான் வச்சுக்கிறோம். படிக்காட்டி பரவாயில்ல, அவனுக்கு தெரியாட்டி பரவாயில்ல, ஆனா அவனுக்கு ஆர்வம் இருந்தா, உண்மை இருந்தா அவனை வச்சுக்கிறோம். அப்போ எல்லாத்த விட முக்கியம் இன்டெகிரிட்டி, நேர்மை வேணும். இன்னைக்கு காலையிலேருந்து கேட்டது எல்லாமே நிறைய கைதட்டியிருப்போம், இதற்கு முன்னால செஷனில் தட்டியிருப்போம். சூப்பராக இருக்கு. போன உடனே ஒரு வழி பண்ணி ஒரே பாட்டில் நம்ம நூறு கோடி சம்பாரிச்சிரோன்ற அளவுக்கு நமக்கு வைராக்கியம் பயங்கரமாக வந்திருக்கும். ஆனால் வீட்டுக்கு போகணும், நீங்கள் போகும்போது பாதி மறந்துடும், நாளைக்கு முக்கால்வாசி மறந்துடும், அடுத்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் மறந்துடும், அடுத்து ராமகிருஷ்ணன் சார் போடும்போது தான் ஞாபகம் வரும். அதனால இம்ப்ளிமெண்டேஷன், இன்றே செய் நன்றே செய், அட்லீஸ்ட் ஒன்றாவது செய் அப்படின்னு. ஸோ நான் பேசியதில் எதெல்லாம் உங்களுக்கு சரின்னு தோணுதோ, இது வரைக்கும் நடக்காத நான் சொல்லலை, எதெல்லாம் சரின்னு தோணுதோ, எதெல்லாம் முடியுதுன்னு தோணுதோ அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பேசி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.